தஞ்சாவூர் தொகுதியின் தமிழ் மாநில காங்கிரஸ் வேட்பாளராக அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைமையிலான கூட்டணி கட்சிகளினுடைய துணையோடு திரு என்.ஆர். நடராஜன் BE அவர்களை வெற்றி வேட்பாளராக அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கின்ற அனைத்து கட்சிகளும் தங்களது இயக்க வேட்பாளராக திரு என்.ஆர். நடராஜன் பி அவர்களை கருதி அவர்களின் வெற்றிக்கு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திரு என்.ஆர். நடராஜன் அவர்கள் கட்சியினுடைய பல்வேறு கட்டங்களிலே மாணவர் அணி, இளைஞர் அணி, வார்டு செயலாளர், மாவட்ட நிர்வாகியாக பணியாற்றி தற்சமயம் தமிழ் மாநில காங்கிரசின் செயற்குழு உறுப்பினராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தஞ்சை மாவட்டத்திலே எல்லோருக்கும் நன்கு அறிமுகமான பாரம்பரியமிக்க அரசியல் குடும்பத்தின் பின்னணி கொண்டவர்கள். இவர்களது குடும்பத்திற்கு தேர்தல் புதிதல்ல. இவர்களின் முன்னோர்கள் அன்றைய ஒன்றிணைந்த தஞ்சை மாவட்டத்தினுடைய ஜில்லா போர்டு தலைவராக மற்றும் 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியவர்கள். தஞ்சை முன்னேற்ற மாவட்டத்தினுடைய முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து பாடுபட்டவர்கள். திரு என்.ஆர். நடராஜன் அவர்களுடைய மூத்த சகோதரர் திரு என்.ஆர். ரங்கராஜன் அவர்கள் தஞ்சை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினராக 3 முறை வெற்றி பெற்று அங்கே புகழ்பெற்றவராக மிக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். தற்சமயம் திரு என்.ஆர். ரங்கராஜன் அவர்கள் தஞ்சை தெற்கு மாவட்ட தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிவிக்க விரும்புகிறேன். ரவி இங்கே இப்படி வாங்க, இங்கே விடுங்க. சிவராமன் இல்லை போடுங்க, நீங்கள் என்ன சிவராமன் அவங்கள்ட்ட போடுங்க, சேர்ந்து நடுவில் வாங்க.
Good Ravi, ஜெயிச்சு வந்து ரவி. தமிழ் மாநில காங்கிரஸ் ஒரே ரெப்ரசன்டேஷன். நீங்கள் போடுங்க. இல்லை போட்டு போடு போடுங்க. ஐயோ எனக்கு ஜெயிச்சு
அடுத்தது
அதை கொடுங்க. வரேன் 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 வரேன், நான் வந்துட்டேன். சால்வை போட்டு ஒன்று எடுத்துடுறேன். Thank you Ravi, thank you Ravi. Bye. ஏன் சார் சால்வை போட்டு எடுத்துருங்க சார். நான் நிற்கிறேன். Good luck Ravi, good luck Ravi. போட்டு எல்லாம் போட்டுங்க, ஷால் வாங்கிங்க எல்லாத்துக்கும். முருகன் போடுங்க. முருகன் போறாரு, மாவட்ட தலைவர் முருகன். சிவசுந்தரம்.
திரும்ப கேட்கறாங்க.
இப்படி இப்படி முன்னாடி வந்துடும், முன்னாடி வந்துடும்.
துண்டு போட்டு ஒன்று கேட்கறாங்க.
எனக்கு வேண்டாமா? Thank you. முன்னாடி வந்துடுங்க. என்ன வேணுமா?
ஒரு நிமிஷம்
நீங்கள் போ, நீங்கள் முன்னாடி போங்க. எல்லாம் சார் முன்னாடி போங்க ரவி, ஃப்ரண்ட்ல போங்க ரவி, ஃப்ரண்ட்ல போடுங்க ரவி. சௌரமா கொஞ்சம் இடம் விடுங்கம்மா. ஃப்ரண்ட்ல நில்லுங்க. அங்கே போட்டுக்கிட்டேன் எல்லாம். இங்கே போங்க. இங்கே போடுறவங்க இங்கே போட்டுருங்க. நவுத்துங்கப்பா, கால் அடிக்காது. நவுத்துங்க. ரைட், அதுதான் முன்னாடி போயிடுங்க.
வந்துட்டேன்.
ப்ரெஸ் மீட் அவ்வளோதான், அவ்வளோதான் சார். ப்ரெஸ் மீட் ஒன்றும் இல்லை சார் எனக்கு.
தலைவர் உட்காருங்க, உட்காருங்க.
ரைட், முடிச்சிடலாம்ல? இப்போ இதை கீழே எடுங்க, முடிச்சிருவோம். ரைட், சரி கேளுங்க கேளுங்க. ரவி ஓரமாக வந்துடுங்க. இப்படி வந்துடுங்க ரவி, இங்கே வந்துடுங்க.
இப்படி வந்து என்ன சேருங்க.
சொல்லுங்க சார், கேளுங்க கொஞ்சம் சொல்லுங்க. ரைட். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தனி சின்னத்திலே போட்டியிடும். சின்னத்தை குறித்து விரைவில் அறிவிப்போம்.
சார், பிரச்சாரம் எப்ப தொடங்குது சார்? தேர்தல் அறிக்கை எப்ப வெளியிடப்படும் சார்?
எங்களுடைய தேர்தல் அறிக்கை வளமான தமிழகம், வலிமையான பாரதம்.
சார், இப்ப காஞ்சிபுரம் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் கஜா புயலுடைய பாதிப்பு அதிகமா இருக்குது. மத்திய மாநில அரசுகள் மேல மக்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருக்காங்க. அதையும் மீறி வெற்றி வாய்ப்பு எந்த அளவுக்கு? திமுக சார்பில் எஸ் பழனிமாணிக்கம் அவர் வேற நிக்கிறாரு. இதெல்லாம் மீறி தமாக எந்த அளவுக்கு வெற்றி பெறும் சார்?
தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சிக்கு பலமான மாவட்டங்களிலே தஞ்சை மாவட்டம் ஒன்று. மேலும் தஞ்சை மாவட்டத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முதல் அணியாக, முதல் கட்சியாக, பலமான கட்சியாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களது கூட்டணி கட்சிகள் தஞ்சை மாவட்டத்திலே எல்லா இடங்களிலும் சிறப்போடு செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இவர்களுடைய களப்பணி எங்களது வெற்றியை உறுதி செய்யும்.
பிரச்சாரம் எப்ப சார் தொடங்குது?
என்னுடைய பிரச்சாரத்தை பொறுத்தவரையில் தொடர்ந்து 16 நாட்கள் பிரச்சாரம் செய்ய இருக்கிறேன். 39 நாடாளுமன்ற தொகுதிக்கும் 18 சட்டமன்ற தொகுதிக்கும் த.மா.கா. சார்பிலே நான் பிரச்சாரம் செய்ய இருக்கிறேன். இயக்கத்தினுடைய மூத்த துணைத் தலைவர் திரு ஞானதேசிகன் அவர்களும் சில தொகுதிகளுக்கு பிரச்சாரத்திற்கு செல்ல திட்டமிட்டிருக்கிறார்கள்.
சார், ஏற்கனவே வந்து
மந்த் எண்டுன்னு வச்சுங்களேன், இன்னொரு டெஃபினட்டாக 1 வீக் ஆகும். அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு தானே போகணும்.
சார், உங்களோட தந்தையும் தமாகவுடைய தலைவராக இருந்த மூப்பனார் வந்து பிஜேபியோட ஒருபோதும் கூட்டணி இல்லைங்கிற ஒரு நிலைப்பாடுல இருக்கும்போது திடீரென தமிழ் மாநில காங்கிரஸுக்கு பிஜேபி
நான் ஏற்கனவே தெளிவுபடுத்தியிருக்கேன். இந்த கூட்டணியை பொறுத்தவரையில்
இந்த நிர்பந்தம் என்ன சார்? அதுக்கான
தமிழக மக்கள் மட்டுமல்ல, நாட்டு மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற நாட்டினுடைய வளர்ச்சி, பலம், பாதுகாப்பு இன்றைய அவசிய தேவை, அதனுடைய பிரதிபலிப்பு. மேலும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தேசிய எண்ணம் கொண்ட ஒரு மாநில கட்சி. காங்கிரஸை விட்டு விலகி 4 வருடங்கள் ஆகிவிட்டன. எங்களது லட்சியத்தை பொறுத்தவரையிலே பெருந்தலைவர் காமராஜ் ஆட்சி என்பதில் மாற்று கருத்து கிடையாது. தேர்தல் கூட்டணியை பொறுத்தவரையிலே யாரோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை யாரும் எங்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. மக்களுடைய மனநிலைக்கேற்றவாறு நாங்கள் செயல்படுகிறோம்.
சார், காங்கிரஸ் கட்சி மத்தியில் வந்தா தமிழ் நாட்டோட பாதுகாப்பு அந்த மாதிரி விஷயத்துல எல்லாம் வந்து ஒரு சரியான முடிவு எடுக்க மாட்டீங்கன்னு
இன்றைக்கு இந்திய மக்கள் தமிழகமும் அடங்கும் பாஜக தலைமையிலே ஒரு பாதுகாப்பான இந்தியாவை உருவாக்க முடியும் என்று நம்புகிறார்கள்.
காங்கிரஸ்னால முடியாதுன்னு நினைக்கிறீங்க?
பாஜகவை நம்புகிறார்கள் என்றால் அது வெற்றி அணி என்று அர்த்தம். அகில இந்திய அளவிலே தமிழகத்திலே நாங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலே இருக்கிறோம், அதை பிரதிபலிக்கிறோம்.
சார், இப்ப நீங்க மத்திய அமைச்சர்களை இருந்தீங்க, காங்கிரஸ் கேபினெட்ல இருந்த பொழுதும் நாட்டுக்கு இதே பிரச்சனை தான் இருந்துச்சா காங்கிரஸ் ஆட்சியில?
இன்றைய மக்களுடைய மனநிலை, சூழல், இதுதான் முடிவுக்கு அடித்தளம். மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்க கட்சியாக த.மா.கா செயல்படுகிறது. அதனுடைய அடித்தளமே கூட்டணி.
சார், மக்களுடைய எண்ணங்கள் தான் பிரதிபலிக்கிறார் உங்க தலைவர் நீங்களே சொல்லியிருக்கீங்க. பல்வேறு கட்ட பிரஸ் மீட்லேயே சொல்லியிருக்கீங்க. பிஜேபி கடுமையா எதிர்த்து நீங்களே பல பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கீங்க. இப்போ இந்த கூட்டணி
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், மத்திய மாநில அரசுகளுடைய குறைகளை தொடர்ந்து எடுத்து கூறக்கூடிய ஆக்கப்பூர்வமான கட்சியாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தனித்தன்மையோடு செயல்பட்டோம். அதிலே மாற்று கருத்தே கிடையாது. குறைகளை நிறையாக்கக்கூடிய அரசாக பாஜக அரசு செயல்படுகிறது என்பதையும் குறிப்பிட விரும்புகிறேன்.
இதுவரைக்கும் செய்யாத பாஜக அரசு வருங்காலத்துல செய்யும் நம்புறீங்களா நீங்க?
இன்றைக்கு மக்களுடைய எண்ணம் காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியை விட இந்த கூட்டணி தமிழக வளர்ச்சிக்கும் நாட்டு பாதுகாப்பிற்கும் உத்தரவாதம் கொடுக்கிறது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்.
கடந்த காங்கிரஸ் ஆட்சியில பார்க்கும்போது இப்ப நாட்டோட பாதுகாப்புல கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். இதே பிஜேபியோட தலைவர் மோடி அவர்கள் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு பரப்புரையில. அப்ப எப்படி பாதுகாப்பு, நாட்டோட மக்கள் பாதுகாப்பா இருப்பாங்க நீங்க எப்படி சொல்ல முடியும்?
நம்முடைய எதிரிகளுக்கு, வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு அச்சம் கொடுக்கக்கூடிய அரசாக, எச்சரிக்கை கொடுக்கக்கூடிய அரசாக, இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்காத வண்ணம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அரசாக இந்த அரசு செயல்படுகிறது என்பதற்கான எடுத்துக்காட்டை இந்தியாவே பார்த்திருக்கிறது. நன்றி சார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.